வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை மரம் வெப்பாலை. இந்த வெப்பாலையினுடைய தாவரவியல் பெயர் ரக்ட்ரா டிங்டோரியா, குடும்பம் அப்போசைனேசி. ஆங்கிலத்தில் இதை பாலா இண்டிகோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய பிறப்பிடம் பார்த்தா இந்தியா. இந்த வெப்பாலை சொரியாசிஸ் அப்படிங்கக்கூடிய மிக கடினமான மனிதனுக்கு துன்பத்தை தரக்கூடிய தோல் நோய்க்கு அருமையான மருந்தாக பயன்படுது. இந்த வெப்பாலை மரப்பட்டை சூரணம் ஒரு தேக்கரண்டி எடுத்து டீ நீராக பயன்படுத்தி பருகும்போது பல்வேறு வயிற்று கோளாறுகளை தீக்குது. வெப்பாலை மரப்பட்டை சூர்ணத்தோடு 10 மிளகு, சுவைக்கேற்ற சர்க்கரையோ பனங்கற்கண்டோ சேர்த்து பருகும்போது சர்ம நோய்கள் சீக்கிரம் குணமாகதோட காயங்கள் இருந்தால் அது சீக்கிரம் ஆறிரும். காய்ச்சலை இது குறைக்குது. பேதி மற்றும் சீதபேதியை குணப்படுத்துது. பாம்பு கடி, விஷம், தேள்கடி, பூரான்கடிக்கு நல்ல மருந்தாகவும் நஞ்சை முறிக்கக்கூடிய சக்தியும் இந்த வெப்பாலை மூலிகைக்கு இருக்குது. ஆசன வாயிலிருந்து வெளிப்படக்கூடிய இரத்த கசிவு, கர்ப்பப்பையில் இருக்கும்போது அதிக அளவு வெளியேறக்கூடிய குருதிக்கசிவு, இதை ரெண்டையும் சரி செய்கிறதோட நெஞ்சில் கட்டி இருக்கக்கூடிய சளி குருதியோடு வெளியில் வர்றதையும் வெப்பாலை பட்டை சூரணமும் மிளகும் சேர்த்த தேநீரை சாப்பிடும்போது அவங்களுக்கு குணமாகுது. வெப்பாலை பட்டையை பசுமையாக இடித்து சாறு எடுத்து 2 தேக்கரண்டி அளவு சாறுடன் பசும்பால் சேர்த்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா சிறுநீரக நோய்கள் குணமாகும். அதே போல் சொரியாசிஸுக்கு வெப்பாலை இலையை அரைச்சி விழுதாக்கி அக்கி பொண்ணுக்கு வீங்கி போன்றவற்றுக்கு தடவை அவற்றோட வீக்கம் குறையுது. இதே இலையை சம அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்து 4லிருந்து 5 நாட்கள் சூரிய ஒளியில் படும்படி வச்சு சூரிய புடமிட்டு எண்ணெயை வச்சிருந்து 4 நாட்கள் கழித்து அது நீல நிறமாக மாறும். அப்போ அந்த எண்ணெயை வடித்து பாட்டிலில் பத்திரப்படுத்தி மேலே பூசி வந்தாங்க அப்படின்னா உடலில் செதில் செதிலாக கொட்டக்கூடிய அந்த சொரியாசிஸ் அப்படிங்கக்கூடிய நோய், அரிப்புத்தன்மை, துர்நாற்றம், இதையெல்லாம் குறைச்சி சொரியாசிஸ் நோயை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த வெப்பாலை அப்படிங்கிற மூலிகைக்கு இருக்குது. நன்றி.